சொல்லுவார். அப்பா நானும் எங்கள் ஃபேமிலியெல்லாம் பயங்கர ஃபேன் உங்களுக்கு அப்படின்னாரு. அப்படியே அப்படியே சார், நான் சின்ன பிள்ளையிலேருந்து 12வது படிக்கலேருந்து உங்கள் படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார், நான் பயங்கர தீவிர ஃபேன் சார் நான் அப்படின்னு மாமன்னே என்கிட்ட ரொம்ப நேரம் சொல்லியிருந்தார். இப்போ இந்த படத்தை ரொம்ப நெருக்கமாக உட்காந்து பேசக்கூடிய அளவுக்கு இந்த படத்தில் அவர் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது அவர் கூட பண்ணுறப்ப மராக்கள் நடிகை. அப்புறம் ஹீரோ நான் வந்து அவர் தான் ஹீரோன்னு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஹீரோ அவர் தான்.
இல்ல, இதுல இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. ஒரு கேள்வி அவர்கிட்ட வந்து நான் கேட்டேன், யார் சார் இந்த படத்துல ஹீரோ?
ஆ
ஏன்னா ரெண்டு பேருமே ட்ரெய்லர் பார்க்கும்போது ஈக்குவலா இருக்கு கேரக்டர். எனக்கு ஒரு கன்ஃபியூஷன், யார் சார் இதுல ஹீரோ, நீங்களா இல்ல வடிவேல் சார் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாரு, இல்லவே இல்லைங்க, 100% வடிவேல் சார் தான் ஹீரோ அப்படின்னு வந்து சொன்னாங்க.
அப்படின்ட்டாரா?
ஆமா, நீங்க என்னன்னா வந்து ஃபஹத் சார் ஹீரோ அப்படின்னு சொல்றீங்க.
அதான் ஒரு கை இந்த கை ரெண்டு கையும் சேர்ந்து தட்டினா தானே சத்தம் கேட்கும்.
கரெக்ட்,
அது மாதிரி அவரு நானும் சேர்ந்து
ரெண்டு கைகள் இந்த படத்துக்கு.
இணைந்த கைகள் இந்த மாதிரி அவர் கூட நடிச்சது எனக்கு பெரிய பாக்கியம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஆனா அவர் என்ன நினைக்கிறாரு, என்னைய பெருசா சொல்றாரு. எப்படியோ அந்த படத்துல அந்த கதை வந்து அருமையான கதை தான் அந்த படத்துல இது கண்கள். அது அந்த படத்துடைய டைரக்டரும் அந்த அந்த டீமு நல்ல டீம். அதான் முக்கியமான ஆள் யாராரு கேட்டீங்கன்னா, இப்போ நான், அவர் sir Bhagath sir, director Sudhish Shankar, Krishnamurthy sir. அதில் இன்னொரு பெரிய விஷயம்னா நம்ம யுவன் சார்.
ஆமா, கண்டிப்பாக.
ஆமாம், அது நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேனோ?
பரவாயில்ல, சொல்லுங்க சார்.
ஆமாம், யுவன் சார் வந்து அந்த படத்தில் அப்படியே தழுவி தள்ளி இருக்கார். பிரமாமா அவருடைய இசையெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது. அதை விட இன்னொரு ஒரு பெரிய எல்லா டெக்னீஷியனுமே சூப்பராக. இல்லை, கேமராமேன் ஒரு ஆள் இருக்கார், கலைன்னு ஒரு பேர். உண்மையிலே கலைத்தாய் புள்ளதான் கேமராமேன் கலை. அந்த படத்தை அவர் அழகா அந்த படத்துக்குள்ள போறப்ப ஒரு மலையாள சினிமாக்குள்ள போய் நடிச்சு வந்த மாதிரியே இருக்கு எனக்கு. ஆனா தமிழ் படம் தான். அவங்க என்ன தமிழ்ல இருந்து எடுத்துட்டு மலையாளத்துக்கு போகுது இப்ப.
எதனால மலையாளம் படம் மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு
அந்த அந்த அவங்க அந்த கதை, அந்த கதையுடைய போக்கு அது எல்லாம் பார்த்தா அது நேச்சுரலா இருக்கு.
ரொம்ப நேச்சுரலா.
அந்த லொக்கேஷன் போனப்ப எல்லாம் நான் கேரளா போயிட்டு வர மாதிரியே இருக்கும்.
ஓகே,
நம்ம ஊர்ல தான் எடுக்கிறாங்க எல்லாம்.
எந்த லொகேஷன்ல?
எல்லாம் அம்பா சமுத்திரம் எங்கிட்ட அங்கிட்டு இங்கே போறாங்க, இங்கிட்ட ஒரு திருவண்ணாமலை போறாங்க. போனா ஒவ்வொரு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 35 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் மலைக்கு அடியில் அடிவாரம், யானை வர்ற ஏரியா, அங்கிட்ட தான் போய் எடுக்கிறது. ஆனால் பார்த்தா அப்படியே அந்த அந்த கதைக்கும் அந்த அந்த கதையோடு சேர்ந்து பொறும் பார்த்துங்க அந்த லொக்கேஷன் அது. அப்போ.